என்னது, இங்க உங்களால ரொம்ப நாள் சரி பண்ண முடியாத மூட்டு வலி, கண்ணு, கை கால் வலி, பக்கவாதம் இந்த மாதிரியான நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியும் ஜஸ்ட் இருபத்தி ஒரு நாள்லயே இங்க உங்களால சரி பண்ண முடியுமா? ஆமாங்க, இங்க இவங்க நூறு வருஷத்துக்கும் மேல மூணு தலைமுறையா இந்த வர்ம சிகிச்சையை திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி அப்படின்ற ஊர்ல போகர் மூலிகை சாலை அப்படின்ற ஒரு பேர்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. உண்மையிலே இங்க நடக்க முடியாம வந்தும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போய் சரியாகாத ப்ராப்ளத்தையும் ஜஸ்ட் இருபத்தி ஒரு நாள்லயே இங்க வந்து நைன்டி பர்சன்டேஜ் சரி பண்ணிட்டு போறாங்க.
மொதல் இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. மொதல் எதுவுமே எனக்கு செய்ய முடியாது, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
இப்போ வந்து இந்த மாதிரி கையை தூக்க முடியாதுங்க பொதுவாக.
இங்கே வந்து மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், பக்கவாதம், நடுக்குவாதம், கண் பார்வை குறைபாடு, இதயத்தில் அடைப்பு, கொழுப்பு கட்டி, கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், குடற்புண்கள் மற்றும் பல நோய்களுக்கும் வந்துட்டு இங்கே வந்து சிறப்பான மருத்துவத்தை கொடுத்துட்டு இருக்கோம்.
இங்க நீங்க வெளி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து தங்கி ட்ரீட்மெண்ட் பார்க்க ஏசி அண்ட் நான் ஏசி ரூம்ஸுமே அவைலபிளா இருக்கு. இந்த வைத்தியசாலை ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல லொகேட் ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப் இங்க கிரியேட் ஆகும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க தாத்தா பாட்டிக்கு காட்டுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேற ஏதாவது டவுட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Love you all, bye bye.